எப்படி இருக்கிறீங்க? நான் உங்கள் ஆரணி இருக்கிறேன். Welcome to my channel. டட்டடாய். இது ஒரு பார்சலோட நான் நிற்கிறேன். நான் இது ஒரு அன்பாக்சிங் வீடியோவாக நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள போகிறேன். அம்மா எனக்கு ஸ்ரீலங்காவிலேருந்து பார்சல் அனுப்பினவா. அந்த பார்சல் வீடியோவை தான் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அதோட டீட்டெயில்ஸும் நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அம்மா எவ்வளவு எவ்வளவு கிலோ எவ்வளவுக்கு அனுப்பினவா என்ன மாதிரின்னு சொல்லி அது உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும்னு சொல்லி. ஒரு கிலோ 2200 ரூபா முடியுது. 3-4 கிலோ அனுப்புறது நட்டம். ஆனால் நீங்கள் 10, இது 12 கிலோ, இந்த பார்சல் 12 கிலோ. 12 கிலோண்டா உங்களுக்கு கொஞ்சம் லாபமாக இருக்கும். இது 26,040 ரூபா முடிஞ்சுது. 10 கிலோவுக்கு மேலே என்றபடியாக 600 ரூபா குறைச்சி 25,440 கிட்ட முடிஞ்சுது. இது அம்மா சொன்ன டீட்டெயில்ஸ். யாழ்ப்பாணத்தில் போய் அனுப்பினவா. எங்களோட வீட்டுக்கு முன்னுக்கு இப்போ கீழே கொண்டு வந்து, நான் டெலிஃபோன் அடிச்சுட்டு நார்மலாக வெளியே வேண்டாம் அம்மா சொன்னவா. நான் டெலிஃபோன் ஒன்றும் அடிக்கல. கொண்டு வந்து முன்னுக்கு இப்போ ஸ்வீசண்ட வழியாக பாதுகாப்பு எங்களோட வீட்டுக்கு முன்னுக்கு இல்லை கீழே, அந்த கீழே வச்சுட்டு போயிட்டுனா எங்கள் சுவிஸில் பாதுகாப்பு கூடுதலாக பார்சல் எல்லாம் அப்படி வைக்கலாம். நார்மலாக டெலிஃபோன் அடிச்சுட்டு அவ வரையில. நான் டெலிஃபோன் அடிக்கிறதுக்காக வெயிட் பண்ண, இல்லாட்டி ஒரு எஸ்எம்எஸ் ஆவது எழுதிட்டு வந்திருக்கலாம். ஆனால் வரையில. நாங்கள் வீட்டு முன்னுக்கு வச்சிருந்தது. ஓகே, இந்த அளவு தான் இந்த டீட்டெயில்ஸ். ஒரு கிலோவுக்கு 2200 ரூபா முடியுது. 600 ரூபா ரபா கொஞ்சம் சலுகை செய்யுது. அந்த டீட்டெயில்ஸ் நான் உங்களோட பயந்து கொண்டேன். இப்போ வாங்க என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அவையும் கூட பார்சல் இப்போ நான் அம்மா ஒரு பார்சல் செய்து பார்சல் மாதிரி நான் பேக் பண்ணி கொண்டு போயிருக்கிறா. ஆனால் அவையும் பார்சல் பிறகும் ஒரு சின்ன ஒரு பார்சல் சுற்றி இருக்கிறோம்னு சொல்லியிருக்கிறோம். பார்ப்போம். கொஞ்சம் பிஸ்கெட்டு, அது பிஸ்கெட் மேஷ்மெலோ அந்த கிலோவுக்கு வேற ஒன்று. அந்த கடையிலும் கொஞ்சம் சாமான் வச்சிருப்பேன் மேம். இது கொஞ்சம் கோப்பி தூள், இது மிளகாய், உப்பு மிளகாய், இதோட ஊர் உப்பு மிளகாய். அவையும் ஒரு சின்ன பார்சல் செய்திருக்கிறேன். இது பாவக்காய் வடகம், பாவக்காய் வடகம், சாக்லேட் பிஸ்கெட், பிஸ்கெட், புழுக்கொடியல், இதுக்கு சேர்ந்து இது வந்து தூள், மிக்சர், மிக்சர் காலம் இருக்கிறபடியாக கனகால ரவல் பண்ணுறபடியாக அம்மா பெருசாக இப்போ பழுதாகிற சாமான்கள் அனுப்ப சொல்லி நான் அனுப்பலையே அம்மா. இது அரிசிமா, உளுத்தம்மா, இதெல்லாம் தூள்கள். இது உப்பு மிளகாய், தூள் தூள் தூள். ஓகே, முடிஞ்சது. உடனே ஒரு பிடி கொழுக்கட்டை அவிச்சு சாப்பிட்டுட்டு தான் நாங்கள் வெளியில் போனது அரிசி மாவில். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் உங்களோட ஆரணி கதைக்கிறேன். Welcome to my channel. இன்றைக்கு எங்களுக்கு எல்லாருக்குமே லீவு, ஒரு திங்கட்கிழமை. அந்த திங்கட்கிழமையை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து கதைச்சு நாங்கள் ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். அந்த இடம் ரோமான்சோர்னு சொல்லி ஒரு இது ஒரு என்ன சொல்கிற ஒரு பெருங்கடல், பெருங்கடலோட சேராத ஒரு ஏரி உண்டு. இந்த ஆனால் சரியான ஆழமான பெரிய பரப்பளவில் இருக்கிற ஒரு ஏரி. இதுக்களால் கப்பல்கள், சின்ன சின்ன ஷிப்புகள் போய் வரக்கூடிய ஒரு மாதிரி ஒரு இடம். இப்போ எங்களோட குரூப் எல்லாரும் வந்து கொண்டிருக்கணும். நாங்கள் எல்லாரும் சேர்ந்து நாங்கள் அந்த கடலுக்குள்ளே எங்களோட காரோடையே ஏறி நாங்கள் அங்கால போகலாம். இன்றைய நாள் எப்படி நாங்கள் கழிக்கிறோம்னு சொல்லி நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள ஆசையாக இருக்குது. இப்போ வாங்கோ, என்னோட சேர்ந்து இன்றைய நாள் எப்படி போகுதுன்னு சொல்லி பார்ப்போம். வாங்கோ. இப்போ டிக்கெட் அங்கே எடுக்க போய் நம்ம அங்கே டிக்கெட் எடுக்கணும். 11:24க்கு அந்த ஷிப் வலிக்கணும். இப்போ கார்களை ஏற்றி கொண்டு போகிற ஷிப் ஒவ்வொரு மணித்தியாலத்துக்கு தான் இருக்குது. 11:24 போட்டிருக்கு. இப்போ அடுத்த ஷிப்பில் போக போகிறோம். எங்களோட குரூப்புகளும் எல்லோரும் வந்து கொண்டிருக்கணும். இப்போ நாங்கள் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். வாங்கோ, இன்றைய நாள் எங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். எங்களை ஏற்றுற கப்பல் வந்துட்டுது. இதுதான் அந்த கப்பல். இந்த கப்பலில் நாங்கள் போக போகிறோம். இந்த கப்பலுக்குள்ளேயே கார் எல்லாம் இருக்குது பாருங்க. அதில் கார் கப்பல்ல கார் போகுது. ஒரு ஆச்சரியமாக தான் இருக்கு. முதல் ட்ரெயினில் போனது, இப்போ கப்பலில் போகுது. அப்படியே காட்டினோம் அப்படி எங்கே போகணுமென்ட்டு. அது காரை நீங்கள் பார்க் பண்ணிவிட்டு நீங்கள் மேலே போகலாம். ரெஸ்டாரண்ட் இருக்குது, அதுக்கு நீங்கள் வேண்டி சாப்பிடலாம். வெளியால் நடக்கலாம். காரை விட்டு இறங்கி நீங்கள் ஃப்ரீயாக இருக்கலாம். அப்போ அதால் நாங்கள் காரை கீழே விட்டுட்டு பார்க் பண்ணிவிட்டு மேலே வந்து நாங்கள் அந்த வியூவை என்ஜாய் பண்ணி கொண்டு இருக்கிறோம். சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் வேண்டி சாப்பிட்டோம். நாங்கள் சிலதில் கொண்டு போனாங்க. அப்போ அதில் பார்த்து கொண்டு நல்லா இருக்கும். நல்லா உயரமாக நின்று பார்க்கலாம், மூன்றாவது மாடியில் நின்று பார்க்கலாம். உள்ளுக்கு நீங்கள் நடந்து திரிகிறது இருக்குது, நடந்து திரிய உங்களுக்கு அனுமதி இருக்கிறபடியாக இன்னும் நல்லா இருக்குது. எல்லாருமே முன்னுக்கு இப்போ நின்று பார்த்து கொண்டு நிற்கிறோம். அதோட இப்போ நாங்கள் நடந்தே வந்துட்டோம். காரில் ஒவ்வொருத்தர் கார் எடுத்துக்கொண்டு வர்றதுக்கு அதே கார் எடுத்துக்கொண்டு வருவினோம். இதுதான் அந்த இது பாருங்க. முதல் சைக்கிளில் போனாங்க, சைக்கிள் நடந்து போகிறாக்கள் இப்போ சும்மா போகலாம், காரில் வந்தாக்கள். அப்புறம் நாங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போனாங்க. சீ வியூவோட அந்த வியூவோடையே ஒரு நல்ல ஒரு சாப்பாடு. ஆஸ் யூஸ்வல் ஒரு என்ன சொல்கிறது, இப்போ செய்கிற ரெஸ்டாரண்ட் பிட்சா இப்படியான இதுதான் சாப்பாடு தான் கூடுதலாக இங்கே இருக்கும். பாஸ்தா, பிட்சா, ஹம்பர்கர் அப்படித்தான். இல்லைண்டா கேபாப், பிட்சா, கேபாப்புகள் இருக்கும். இப்போ நாங்களும் ஓகே ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே சீ வியூவோட வந்து இஞ்சால வந்து சாப்பிட்டோம். அது இப்போ அங்கே சுவிஸில் தான் அது லீவு. இப்போ ஆஸ்திரேலியாவில் ஜெர்மனியில் வேலை நாள். இப்போ நாங்கள் என்னத்துக்கு நிற்கிறோமெண்டா, இப்போ நாங்கள் அந்த கடலுக்குள்ளே இந்த போட் ஓடுறதுக்காக நிற்கிறோம். எல்லாரும் ஓகே அந்த சைட்டில் நின்று போட் ஓடுவோம் சொல்லி எல்லாரும் வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறோம். இந்தியாவில் ஒரு கஃபே குடிக்கிறார்கள், கஃபே குடிக்கணும். ஒரு சாப்பாடு சாப்பிட்ட அப்புறம் நல்ல சீ வியூவோடையே ஒரு கஃபே குடிக்க நல்லா இருக்கும். சும்மா அதில் நடந்து போக, ஆக்கள் நடந்து போக, அதில் இருந்து சும்மா ஒரு கஃபே குடிக்க சூப்பராக இருக்கும். இப்போ குடிச்சிட்டு நாங்கள் சீக்கில் போட்டோம். இது எங்களுக்கு தெரியாது என்ன நடந்ததுன்ட்டு. ஆனால் ஒரு ஆள் தண்ணிக்க குதிச்ச வராமல் அப்படியே பொடி எங்கேன்னு தெரியாது. அப்போ அது தேடுறது எவ்வளோ ஒரு சின்சியராக ஒரு உயிருக்கு மதிப்பு கொடுத்து தேடுறதை பார்த்து ஆச்சரியமாக இருந்தது. எங்களுக்கு தெரியாது. நாங்கள் இங்கால நாங்கள் எங்களோட பாட்டுக்கு என்ஜாய் பண்ணி கொண்டு இருந்தோம். எங்களை ஒதுக்கி ஒதுக்கித்தான் எங்களை என்ன பொடி எங்கே மிதக்குதுன்னு சொல்லி அவை பார்த்து பார்த்து கொண்டு தான் அவை அங்கே இருந்தது. நாங்களும் அங்கால சைட் வழியே நாங்கள் ஓடிக்கொண்டு இருந்தோம் நாங்கள். ஆனால் எங்களுக்கு அன்றைய நாளில் என்ன விவரம் எங்களுக்கு தெரியாது. நாங்கள் நிச்சயமாக அவை பயிற்சி அடிக்கணுமாக்குமென்னு சொல்லி நாங்கள் எங்களோட பாட்டுக்கு நாங்கள் என்ஜாய் பண்ணி கொண்டு இருந்தோம். கிளி மேலேயே நின்று பார்த்து கொண்டு நின்றுச்சுது. நல்ல ரோந்தா அப்படியே போய் தேடிச்சுனா ஒரு உயிர் தேடி என்ன சொல்கிறோம் இந்த உயிர்கள் அது இப்போ இது கிடைச்சிதுன்னு சொல்லி எங்கேயோ தூரமாக கிடைச்சிதுன்னு சொல்லி நாங்கள் நியூஸில் அறிஞ்சு நாங்கள். ஓகே, இது அந்த போட்டுகள் ஓடுறது எல்லாம் ஓடிக்கொண்டு நிற்கிறோம். அதோட மற்றொரு பிள்ளை இன்னொரு குரூப்பும் மற்ற பிள்ளைகளோட மற்ற ஒரு என்ன சொல்கிற இன்னொரு குரூப்பும் இன்னொரு போட் எடுத்துனாங்க. ரெண்டு போட் எடுத்துனாங்க. இங்கால ஒரு ஆக்கள் அங்கால ஒரு ஆக்கள் எடுத்து ஓடினது. அது முடிய ஒரு வட இந்திய ஆக்கள் ரெஸ்டாரண்ட் ஒன்றுக்கு போனாங்க. அது ஜெர்மனியில் இருக்குது. அங்கே நல்ல தரமான ஒரு சாப்பாடு இருந்துச்சு. அந்த சாப்பாடையும் சாப்பிட்டுட்டு நாங்கள் இறங்கிட்டோம்.
நத்துடாய். இப்போ நேரம் 10 மணி. எங்கட திங்கக்கிழமையில இன்றைய நாள் முடிஞ்சுது. ஒரு மாதிரி வெற்றிகரமாக முடிஞ்சுது. நாளைக்கு எல்லாருக்கும் நார்மலாக வேலை. இப்போ எல்லாரும் கொஞ்சம் வேலைக்காக சாப்பிட்டு வேலைக்காக போகிறோம். வேலைக்கு இல்லை, 10 மணி ஆயிட்டுது. இப்போது கிட்ட வந்துட்டோம். இந்தியன் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்னாங்க. நல்ல டேஸ்டான சாப்பாடு.
லைட்டு போடும். நல்ல டேஸ்டான சாப்பாடு. எல்லாரும் நித்திர களைச்சி போயிட்டு எல்லாரும் நடந்து இப்போ நாங்கள் கிட்ட வந்துட்டோம், வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். ஓகே, நான் இந்த வீடியோக்குள்ளே இதோட முடிக்கிறேன். அடுத்த வீடியோக்குள்ளே சந்திக்க மட்டும். பாய்.